ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, வீடியோவில் மணத்தக்காளி அந்த காய் தான் பறிக்க போகிறோம். பறித்து காய வைக்க போகிறோம் வத்தலுக்காக. அங்கே பாருங்கள், மணத்தக்காளி காய் நிறைய காய்ச்சிருக்கு. தெரியுதா? பறித்து காய வச்சு வத்தலுக்காக ஆக்க போகிறோம். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். பறிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எவ்வளோ இருக்குன்னு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இங்கே தான் மணத்தக்காளி காய் நிறைய பறிச்சிட்ருக்கேன். பாருங்கள், கொத்து கொத்தாக கிடக்குது. அதோட காகித செடி பக்கத்தில் இருக்குது.
பாருங்க எவ்வளோ கொத்து கொத்தாக பறிச்சிட்ருக்கேன்.
பறிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எவ்வளோ இருக்குன்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூ பாருங்கள், இங்கே எப்படி இருக்குன்னு இடத்த பாருங்கள். நல்லா மணத்தக்காளி கீரை இங்கே நிறைய இருக்குது. இந்த பாருங்கள், மணத்தக்காளி கீரை தான் இது. மணத்தக்காளி கீரை எவ்வளோ நிறைய தளர்ந்துருச்சு பாருங்கள். பச்சை பசேர்னு இருக்குது பாருங்கள். இது ஒரு பனை மரம், அழகுக்குள்ள பனை மரம் எப்படி இருக்குது பாருங்கள். இது மஞ்சள் பூ நல்ல சூப்பராக இருக்கு மரம் பாருங்க. ரோட்டு ஓரத்தில் ஒரு கம்பெனியில் நட்டு வச்சுருக்காங்க பாருங்க. ஹைவே ரோடு, ஒரு கம்பெனியில் நட்டு வச்சுருக்காங்க. இந்த மாமரம் பாருங்கள், எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். மாங்காய் மரம் பாருங்கள், தெரியுதா? எவ்வளோ அழகாக பெருசாக வளர்ந்துருக்குது. சவுதி அரேபியாவில் மாங்காய் மரம் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்க. இதுதான் மாங்காய் மரம். இது அழகுக்குள்ள மரங்கள் தான் எல்லாம். பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. இது மணத்தக்காளி கீரை இங்கே நிறைய தழைஞ்சிருக்குப்பா. எவ்வளோ வேணாலும் பறிச்சுக்கிறலாம். இந்த பூ மரம் மரம் அழகாக பூத்துருக்குண்ணா. இந்த மணத்தக்காளி கீரை இல்லைன்னு பார்த்தா செடி இங்கே நிறைய இருக்குது பாருங்கள். இப்படி பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் இடம். இது ஹைவே ரோடு தான். பார்க்குற இடம் பாருங்கள், இப்படி பூத்து குலுங்குது. பூ பாருங்கள் எவ்வளோ செம்மையாக இருக்குது. இது ஒரு கம்பெனி பாருங்கள். இந்த காகிதப்பூ செடி அவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அழகாக பூ சிட்டுக்குருவிலாம் நிறைய அப்படியே பூவில் தேன் எடுக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், மணத்தக்காளி விதை காய் பறிச்சோம்ல, மணத்தக்காளி காய் எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். அப்படியே வத்தலுக்கு போட்டு வச்சிடலாம். போட்டுட்டு அப்படியே ஒரு நாளைக்கு மணத்தக்காளி குழம்பு வச்சிடலாம். வெள்ளைப்பூடெல்லாம் நல்லா உரித்து போட்டு நல்லா இது மாதிரி இது காயணும், காய வைக்கணும். இன்னும் நிறைய இருக்குது, பறிக்க முடியல என்னால். அந்த மாதிரி இருக்குது தோட்டத்தில் நிறைய. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சுண்டைக்காய் மாதிரி இருக்கா பாருங்கள், சுண்டைக்காய் மாதிரி இருக்குது பாருங்கள். எல்லாம் காய வச்சிடணும். காய வச்சுட்டு வத்தலாக்கிட்டால் ஒரு நாளைக்கு குழம்பு ரெடி. மணத்தக்காளி விதை, மணத்தக்காளி காய் வத்தல் போட்டுடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா இந்த காயை பறித்து சேர்த்து வச்சு காய வச்சுருங்க. காய வச்ச பிறகு வத்தல் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம குழம்புல போட்டு யூஸ் பண்ணிக்கிறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஈஸ்வர் காரைக்குடின்னு இருக்கும், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. ஓகே, பாய்.
இந்த கம்பெனிக்கு வெளியில் இந்த கைது செடி வச்சுருக்காங்க. இது ஒரு கம்பெனி. இது இடம் காலியாக கிடக்குது. இந்த இடத்த வழி தான் நான் போகிறேன் செடி வைக்கிறதுக்கு. இங்க பாருங்கள், மண் அள்ளிக்கிட்ட தொட்டியில் மண் அள்ளிக்கிட்டு அப்படியே நடந்து போகிற இடம் காலியாக கிடக்குதா, அது வழியாக அப்படியே காலியாக போகிறேன். இந்த இடம் ஃபுல்லாக காலியாக கிடக்கு. நாய் வேறு நிறைய குலைக்குது பாருங்கள், எப்படி அங்கங்கே நாய் இருந்து குலைக்குது, ஆளை கண்டோடனே குலைக்குது. Okay friends.